சரத் நவராத்திரி இரண்டாம் நாள். நவதுர்க்கைகளில் இன்று வழிபட வேண்டியவள் பிரம்மச்சாரிணி. த்விதீயம் பிரம்மச்சாரிணிம் என்கிறது navadurga தியான ஸ்லோகம். பிரம்ம என்றால் தபஸ் என்று பொருள். கமண்டலமும் ஜபமாலையும் தாங்கி தவத்தின் திருவுருவாகவே காட்சியளிப்பவள். இமாலயத்தில் அவதரித்த தேவி ஈசனை அடைய கடும் தவம் புரிந்தாள். தவத்தால் இறைவனை அடையலாம் என காட்டிய அற்புத வடிவம் இது. அபர்ணா என்று போற்றுகிறது லலிதா சஹஸ்ரநாமம். இலை சருகு கூட உண்ணாமல் தவம் இருந்தவள் என்று பொருள். மாங்காட்டிலே பஞ்சாக்னியில் தவம் செய்தவள், காஞ்சியிலே கம்பா நதியில் தவம் செய்தவள், திரு அண்ணாமலையில் தவம் செய்து சரிபாதி உடல் பெற்றவள் தேவி. இப்படி தேவி தவம் செய்த திருத்தலங்கள் ஏராளம். அந்த ஞான வடிவான தேவியே பிரம்மச்சாரிணி என்று அழைக்கப்படுகிறாள். சப்த மாதர்களில் இன்று வழிபடப்படுபவள் கௌமாரி. வேல்முருகனிடம் உள்ள குமார சக்தியானவள் மயில் வாகனத்திலே மீது ஏறி சக்தி ஆயுதத்துடன் ஆறு திருமுகங்கள் பனிரெண்டு திருக்கரங்களுடன் காட்சியளிக்கும் அற்புத வடிவம். இவளே இச்சாசக்தியான வள்ளியாகவும் கிரியாசக்தியான தேவசேனாவாகவும் இருந்து ஞான சக்தியான முருகனின் அருள் சக்தியாக விளங்குகிறாள். அசுரவதத்திலே சக்தி அம்புகளால் பலரை மாய்த்தவள். கன்னியா பூஜையிலே மூன்று வயது பெண் குழந்தையை திரிமூர்த்தி என்ற திருநாமத்தால் ஆராதிக்க தர்மார்த்த காமியமும் தனதானிய விருத்தியும் புத்திர பௌத்ராதி விருத்தியும் உண்டாகும். துளசி இலைகளாலும் முல்லை மலராலும் தேவியை அர்ச்சித்து மாம்பழம், புளிசாதம், அரிசிப்பிட்டு நெய்வேத்தியம் செய்து நலம் பெறுவோம். தன்னை வணங்குவோர்க்கு பொறுமையையும் துன்ப நேரத்தில் தளராத மனத்தை தரவல்லவள் பிரம்மச்சாரிணி. முக்கடல் சங்கமிக்கும் இடத்தில் தவத்தின் திருவடிவாய் காட்சி தரும் கன்னியாகுமரி பகவதி பிரம்மச்சாரிணியின் ஸ்வரூபமே என்று போற்றுகிறார்கள் தேவி பக்தர்கள்.